அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது வீட்டில் இருக்கும் தீய சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த சூலினி துர்க்கை மந்திரம். துர்க்கையின் ஒன்பது வடிவங்களில் ஒன்றுதான் சூலினி துர்க்கை. துஷ்ட சக்திகளை அழிக்கும் தெய்வமாக தோன்றியவர்தான் துர்க்கை அம்மன். அதிலும் இந்த சூலினி துர்க்கை அம்மனை வழிபடுபவர்களுக்கு நேரடி மற்றும் மறைமுக எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் அனைத்தும் நீங்கும். சூலினி துர்க்கை அம்மனை தொடர்ந்து வழிபடுபவர்களுக்கு எதிரிகளே இல்லாத நிலை உண்டாகும். பில்லி, சூனியம், ஏவல் மற்றும் துஷ்ட சக்திகளால் பாதிப்புகள் உண்டாகாமல் காக்கும். அனைத்து வகையான திருஷ்டி தோஷங்களும் நீங்கும். தொழிலில் உண்டான தடைகள் நீங்கி தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதார தடைகள் நீங்கும். பெண்களுக்கு விரைவில் திருமண பாக்கியம் உண்டாகும். காரிய தடைகள் நீங்கி அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். சூலினி துர்க்கையின் அருளை பெற ஜெபிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் ஸ்ரௌம் தும் ஜுவால ஜுவால சூலினி துஷ்ட கிரக சூம்பட் சுவாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த சூலினி துர்க்கை மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை ஜெபித்து வந்தால் கிரகதோஷங்கள் நீங்கும். பில்லி, சூனியம், ஏவல் உள்ளிட்ட தீய சக்திகள் அனைத்தும் விலகி ஓடும்.